அக்கா அக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அஃப்ரீன் வந்து அஃப்ராக்கு வந்து அக்கா அக்கா சொல்ல சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அவளும் சொல்கிறது அப்படியே பார்த்து அவளும் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருந்தா. அதுக்குள்ளே நம்ம லஞ்ச் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து வெஜிடபிள் ரைஸ் பண்ணிவிட்டு அஃப்ரா பாப்பாவுக்கு வந்து கூழ் கிண்டிட்டேன். இன்றைக்கி அஃப்ரீன் வந்து லஞ்சுக்கு வந்து எனக்கு வெஜிடபிள் ரைஸ் செஞ்சு தாங்கம்மான்னு கேட்டனால அவளுக்கு அது செஞ்சு கொடுத்துட்டேன். அப்போல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அம்மா என்ன செஞ்சு கொடுக்குறாங்களோ அதை தான் சாப்பிட்டுட்டு வருவேன். ஆனால் இப்போல்லாம் நைட்டே சொல்லி வச்சிடுறா அஃப்ரீன்னு. என்ன சொல்லுவா, அம்மா அம்மா இது செஞ்சு தாங்க அப்படியே சொல்லி பிளான் போட்டுருவா. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு முடியலன்னா நான் செஞ்சு கொடுக்கறது சாப்பிட்டுக்கிருவா. அது வரைக்கும் ஓகே தான், ரொம்பவும் அடம் பிடிக்க மாட்டா. அஃப்ரீனையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அஃப்ராவையும் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றனால தேங்காய் சாதமும் சிக்கன் கிரேவியும் தான் பண்ண போகிறேன். நல்லாயிருக்கும் தேங்காய் பால் ரைஸு. குக்கரில் வந்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டுட்டு தேங்காய் பால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு சின்னதாக ஒரு தக்காளி போட்டால் போதும். இதுவும் ஃப்ரை பண்ணிவிட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஊற்றணும். நான் 1 கப் ரைஸ் எடுத்தனால 2 கப் தேங்காய் பால் ஊற்றினேன். கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நிறையா வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போட தேவையில்ல. கொதிக்க விட்டுறக்கூடாது. சைடில் அந்த நுர மாதிரி வந்தவொடனே ரைஸை போட்டுடணும். கொஞ்சம் லெமன் ஊற்றிக்கிறணும். இந்த தேங்காய் பால் சாதம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நான் குக்கரை மூடி ஒரு 10 மினிட்ஸ் வச்சுடுவேன். சூப்பராக ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன், அஃப்ராவை பார்த்துக்கிட்டேன். அஃப்ரா வந்து எந்திரிச்சிட்டாளான்னு பார்த்தா அவள் எந்திரிச்சிட்டு இருந்தா. நான் கூப்பிட்டேன்னா அவள் அழுக ஆரம்பிச்சிடுவான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன். வேகமாக கழுவிட்டு சிக்கன் கிரேவிக்கும் கட் பண்ணி வந்துட்டேன். அதுக்குள்ளே அவள் மறுபடியும் ரொம்ப அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டா. அமைதியாக தான் இருந்தா தொட்டியில் முழிச்சு கிடந்துமே. பாவம் பாப்பால எவ்வளோ நேரம் தான் அவளே இருப்பான்னு சொல்லிட்டு அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டா. அஃப்ராவையும் தொட்டிலேருந்து தூக்கிட்டு இன்றைக்கி வேறு அஃப்ராவை குளிக்க வைக்கணும். நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேலுக்கு குளிக்க ஊற்றிடுவேன் பாப்பாவுக்கு. ஆனால் வீக்லி ட்வைஸ் வந்து இந்த மண்டே ஃப்ரைடே மட்டும் தலைக்கு ஊற்றுவேன். இன்றைக்கி வந்து தலைக்கு ஊற்றணும்.
ஆச்சுக்கா ஆச்சுக்காமா, தண்ணி குடிமா, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடிடா. இந்த தண்ணி தண்ணி தண்ணி, இந்த அஃப்ரா தண்ணி.
இந்த அஃப்ரா பாப்பா எப்படின்னா தூங்கி எழுந்துச்சி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அவள் கூட இருக்கணும்னு நினைப்பா. ஸோ அவள் கூட 5 நிமிஷம் இருந்துட்டு அவள் கையில் ஏதாவது பொருள் கொடுத்துட்டு நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிக்கன் கிரேவி சீக்கிரமாக செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் போட்டுட்டு அது வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, எங்கள் வீட்டிலேயே கறி மசாலா அரைச்சி வச்சுருப்போம், அதையும் போட்டு சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். கல்லுப்பு யூஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிடுவேன். கொஞ்சம் இன்றைக்கி ஃபாஸ்ட்டாக தான் குக் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அஃபீனுக்கு வேறு இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, அதுக்கு வேறு நாங்கள் போகணும். ஃப்ரைடே பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாம் கலந்து வேறு வந்துருச்சா. ஃப்ரைடேவே மோஸ்ட்லி ரொம்ப வேலையாக இருக்கும் வீட்டில்.
சிக்கன் நல்லா சுள்ள சுள்ள வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணணும். குக் பண்ணால் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த கறி மசாலா வேணால் ஒரு நாள் நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு வழியாக நான் அஃப்ராமாவையும் கிளப்பிட்டு நான், அவங்க அத்தா, அஃப்ரா 3 பேரும் கிளம்பிட்டோம் அஃப்ரின் ஸ்கூலுக்கு. அஃப்ரின் வந்து எப்பயுமே நல்ல மார்க் தான் எடுப்பான். இந்த தடவையும் நல்ல மார்க் தான் எடுத்திருந்தா. பட் நேற்று அஃப்ரின் ஒன்று சொன்னா, நான் அஃப்ரினை வந்து ஒரு பாப்பா கூட கம்பேர் பண்ணி பேசிட்டேன். உடனே அஃப்ரின் கோவம் வந்துருச்சு. எப்போ பாரு அந்த பாப்பா கூட என்னை கம்பேர் பண்ணி பேசுகிறீங்கம்மா, எனக்கு அதுதான் கோவமாக வருது. அவள் வந்து நான் சாஃப்டாக இருக்கும்போது என்கிட்ட வந்து சொல்லுவாம்மா, கம்பேர் பண்ணி பேசாதீங்கம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்போ தான் நான் யோசித்தேன், என்னையும் எங்கள் அம்மா அப்படி தான் நான் ஸ்கூல் படிக்கும் போது கம்மியாக மார்க் எடுத்தேன்னா, ஏதாவது தப்பு செஞ்சேன்னா அப்போ வந்து கம்பேர் பண்ணி பேசுவாங்க. அந்த பிள்ளை பாரு எப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ நானும் அதை பண்ணுறேன். ஸோ இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இன்ஷால்லா நான் கண்டிப்பாக ட்ரை பண்ண போகிறேன், எதுக்குமே கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த பஞ்சு மிட்டாய் வந்து இங்கே விற்றுட்டு இருந்தாங்க. சரி அஃப்ரீனுக்கு வாங்கி கொடுத்தா அவள் சாப்பிடவே இல்லை, சும்மா ஆசைக்கு வாங்கிக்கிட்டா. ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்குமே happy women's day. Thanks for வாட்சிங்.